ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது வெறும் 14 வயது மட்டுமே நிரம்பிய சிறுவனான வைபவ் suryavanshi Mumbai அணிக்கு எதிரான போட்டியில் rohit sharma அவர்களை பார்த்த உடனே அவங்க செய்த செயல்தான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அனைவருமே தற்போது suryavanshi அவர்களை இந்த ஒரு செயலுக்காக பாராட்டி கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது ஐபிஎல்ல 50வது லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா mumbai indians, Rajasthan Royals இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதுறாங்க. இந்த போட்டி பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் மைதானத்தில் நடைபெறுது. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸ் முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதனைத் தொடர்ந்து மும்பை அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக ரியான் ரிக்கில்டன் மற்றும் rohit sharma இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. இரண்டு பேருமே முதல் பந்திலிருந்தே அதிரடியாக விளையாண்டாங்க. நல்ல ஃபார்மில் இருந்த இவங்க இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அணியை நல்ல நிலைமைக்கு உயர்த்தினாங்க. அதுவும் 100 ரன்களை கடந்த பிறகு தான் இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிரேக் ஆனிச்சு. ரிக்கில்டன் 38 பந்துகளில் 61 ரன்களை வந்து எடுத்தாங்க. அதே போல் rohit sharma 36 பந்துகளில் 53 ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு சூரியகுமார் யாதவ் 23 பந்துகளில் 4 பவுண்டரி 3 சிக்ஸர்களோடு 48 ரன்கள் எடுத்தாங்க. ஹார்திக் பாண்டியா 23 ரன்களில் 6 பவுண்டரி 1 சிக்ஸரோடு 48 ரன்கள் எடுத்தாங்க. இதன் மூலமாக 20 ஓவர் முடிவுக்கு 2 விக்கெட் இழப்பிற்கு 217 ரன்களை வந்து எடுத்தாங்க mumbai indians. பிறகு 218 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு கடினமான இலக்கை நோக்கி தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பை அணி சீனியர் வீரரான rohit sharma அவர்கள் பேட்டிங் செய்ய உள்ளே வந்தபோது அப்போது அங்கு இருந்த வைபவ் suryavanshi அவருடைய காலை தொட்டு வணங்கி கும்பிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் தான் சமூக வலைத்தளங்களில் தற்போது ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கு. ஐபிஎல் வரலாற்றில் மிக குறைந்த வயதில் சதம் விளாசிய வீரர் அப்படின்ற ஒரு சாதனையை பண்ணாங்க. இந்த 14 வயது சிறுவனான வைபவ் suryavanshi கடந்த போட்டியில் 200க்கும் அதிகமான கஷ்டமான டார்கெட்டை சேஸ் பண்ணும்போது இவங்க பார்த்தீங்கன்னா 35 பந்தில் சதம் விளாசி ஐபிஎல் வரலாற்றிலேயே மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. அது மட்டுமல்லாது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகமும் தற்போது இவருடைய இந்த ஒரு சாதனையை பாராட்டி கொண்டிருக்காங்க. மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் இவங்க பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் உள்ளே வந்த உடனே அவருடைய காலை தொட்டி வணங்கி கும்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாது இவங்க rohit sharma அவருடைய தீவிர ரசிகர் அப்படின்னு ஏற்கனவே சில முறை வந்து சொல்லியிருக்காங்க. சீனியர் வீரர்களோடு அதிகமாக பேசும்போது அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம் அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த போட்டியில் தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தோத்துட்டாங்க அப்படின்னா அவங்க சென்னை அணியோடு சேர்ந்து அவங்களும் இந்த தொடரில் இருந்து வெளியேறுவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கடந்த போட்டியில் இவருடைய அதிரடியின் மூலமாக குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் 200க்கும் அதிகமான ஒரு டார்கெட்டை வெறும் 15 ஓவர்களுக்குள்ளே இவங்க வந்து சேஸ் பண்ணி ஒரு சாதனையை பண்ணியிருந்தாங்க. இந்த போட்டியில் தற்போது 200க்கும் அதிகமான டார்கெட்டை இவங்க சேஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த போட்டியில் மும்பை அணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அவங்க புள்ளிப்பட்டியலில் தற்போது மேலும் முன்னேற்றம் கண்டு ஒரு வலுவான நிலைமைக்கு வந்து போயிடுவாங்க. ஆனால் தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு இந்த ஒரு போட்டி வெற்றி மிகவும் முக்கியம் வாய்ந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பொறுத்திருந்து இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.